மேக்கப் சொல்கிறது அந்த சென்டரில் தான் இருக்குது.
அவங்கள மட்டும்தான் தெரியுங்க எனக்கு.
நான் 17 பேத்துக்கு சேர்த்து தான் போடுவேன். ஒரு ரூபா 10 ரூபா வரலைன்னா 10 ரூபா வரலைன்னா ஆளுக்கு 85 பைசா, 550 ரூபா வரலையா எல்லாத்தையும் சேர்த்து தான் போடுவேன்.
எனக்கு அவங்கள மட்டும்தான் தெரியும், வேற யாரையுமே தெரியாது.
சார் ஒரு 2 நிமிஷம் சார். ஹலோ சார், ஒரு 2 நிமிஷம் கூப்பிட்றேன்.
உங்களுக்கு என்னம்மா இஷ்யூ? கரெக்டாக தானே கட்டிட்டு இருந்தீங்க.
எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குங்க சார்.
புரியல சார்.
அதனால கொஞ்ச நாள் டைம் வேணுங்க. டைம் தான் கேட்டுருக்குறேங்க.
இல்லை இல்லை, இங்கே தான் இருக்கேன் சார்.
நாங்கள் ஒன்றும் கட்ட மாட்டோம்னு சொல்லலைங்க, டைம் தான் கேட்குறோம்.
அம்மா இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அவங்க
அம்மா டைம்
2 வருஷம் டைம் கொடுத்தாங்கன்னா
சொல்லுங்கம்மா.
கொடுக்கறதுக்கு இங்கே பாருங்கள், ஓப்பனாக சொல்கிறேன், டைம் கொடுக்கறதுக்கு கம்பெனி எங்கள் பேரில் கிடையாது. நான் ஒரு இடத்துல வேலை தான் செய்கிறோம்.
சரி. அதான் எங்கே வந்து பேசணும், யார்கிட்ட பேசணும்?
நீங்கள் அம்மா டைம் கொடுக்குறது உங்கள் குழு
நீங்கள் ஆஃபீஸ் வர வரேங்கிறீங்க, வரவே மாட்டேங்கிறீங்க.
சார் எனக்கு
அல்ல, நீங்கள் ஆஃபீஸ் வந்தால் மட்டும் டைம் கொடுத்துருவீங்களா?
வார டைம் கொடுக்க மாட்டாங்க.
கம்பெனி உங்கள் பேரில் இருக்கா?
நீங்கள் வந்து எங்களை நாங்கள் வந்து நிற்க தேவையில்லை.
இங்கே பாருங்கள், ஓப்பனாக இங்கே பாருங்கள், நீங்கள் குழுவில் போயிட்டு ஓப்பன் நீங்கள் 17 தான் நான் போட்டிருக்கேன், அரியர் அப்படி தான் போட்டிருக்கேன். என்ன வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் போய் பானு கேட்டுக்கணுன்ட்டுருவேன். சரிங்களா? எங்கே போய் ஏதாவது காட்டி பிரச்சனைனா ஓப்பனாக சொல்லிடுவேன். அரியர் போட்டால் 90 நாளைக்கு கிளியர் ஆகாது. அந்த பணத்தை நீங்கள் கட்டிடுறீங்க, 90 நாளைக்கு வெளியே லோன் வாங்க முடியாது.
சார் சொல்லுங்க
90 நாள் இப்போ கணக்கு பண்ணுங்க.
சார்.
சரிங்க, அது இப்போதைக்கு கட்ட முடியாத சூழ்நிலையா இருக்குது.
மார்ச் அப்போ
சரி அந்த அம்மாவையாவது போட்டு கட்டுங்க. அந்த அம்மா எனக்கெல்லாம் தெரியாது, வாங்குறதே இல்லை அப்படிங்கிறாங்க.
அந்த அம்மா அம்மா யாராக இருந்தாலும் வார வாரம்
நீ எதுக்கு அவங்களையும் வந்து எதுக்கு நீ போட்டு கட்ட சொல்லிட்டு இருக்கிற?
போட்டு கட்ட சொல்ல நம்ம
முடியலன்னு சொல்லி தான் டைம் கேட்குறோம்.
முடியலன்னா நீங்கள் பாருங்க, நீங்கள் போய் சம்மந்தப்பட்ட மெம்பர்கிட்ட தான் பேசணும்.
டைம் கொடுத்து மெம்பர்கிட்ட இல்லைங்க சார், மெம்பர்கிட்ட எதுக்குங்க சார் பேசணும்?
யாரையுமே
புரியல ஏங்க, யாருன்னே தெரியாத குழுவில் ஏன் சேர்ந்தீங்க?
என்னங்க சார் மெம்பர்கிட்ட பேச? 14 பேர் யாருன்னே தெரியாதுங்கிறா.
சரி அவங்கெல்லாம்
யாருன்னே தெரியாம இவங்க ஒருத்தவங்க தான் நினச்சிட்டு அவங்க சேர்ந்தாங்க.
உங்களுக்கும் ஜாமீன் ஒருத்தர் கையெழுத்து போட்டிருப்பாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆ
உங்களுக்கும் கையெழுத்து போட்டிருப்பாங்க. அந்த நோட்டில் வர வர கையெழுத்து போடுறீங்களா?
அவங்க பணம் மட்டும் எதுக்குமே
பாஸ்புக் வாங்கிட்டீங்களா
எங்க அம்மா
வாங்கி வியாழக்கிழமை அக்கௌண்ட்ல பணத்தை மாற்றி விட சொல்லுவாங்க.
நீங்கள்? இப்போ குழு ம் ம்
வியாழக்கிழமை வியாழக்கிழமை மாற்றி விட்டுருவாங்க. வெள்ளிக்கிழமை சார் வந்து அக்கௌண்ட்ல தான் வாங்குறாங்க, கையிலெல்லாம் வாங்குறதே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்ககிட்ட வியாழக்கிழமை நாங்கள் போட்டு விட்டுருவோங்க.
ம்
எப்போ ஒரு நாள் கூட கையில் அந்த அம்மா வாங்கினது இல்லைங்க.
அம்மா நீங்கள் எத்தனை குழுவில் இருக்கீங்க?
நான் இருக்கிறேங்க சார் ஒரு அஞ்சாறு கோயில்
இல்லை ஏதோ குழு சொல்லுங்க.
இது வந்துட்டாங்க.
சொல்லுங்க சார். அது எதுக்கு நீ அது எதுக்கு?
இல்லை அதெல்லாம் கேட்கல. எந்த குழுலையாவது அக்கௌண்ட்டில் வாங்கணும்ல, நீங்கள் வாங்குறீங்களாங்க?
இந்த மாதிரி அக்கௌண்ட்லயே தான் வாங்குறாங்க, கையிலேயே வாங்க மாட்டேங்கிறாங்க.
உங்க நம்பரே இப்பதான் கொடுத்துருக்காங்க.
அந்த அம்மா வாங்குறாங்க.
இதுக்கு முன்னாடி வந்து நம்பர் கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க அவங்க.
சார் நம்பர் கொடுங்க, கொடுக்க மாட்டாங்க.
குழுவுக்கு வந்துட்டு நாங்கள் வெள்ளிக்கிழமை கலெக்ஷன் வரோம்.
ஓகே,
குழுவுக்கு வந்து சார் உங்கள் நம்பர் கேளுங்க, நான் கொடுக்காம வேஸ்ட் போயிடுவேண்ணா.
யாருங்க
சாரு வர்றதே
எந்த ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, நீ அந்த அம்மாட்ட ஏன் பேசுறீங்க?
கேட்டாலும் வந்துட்டு இல்லை நீ பணத்தை போட்டு விடுங்கன்னு சொல்றாங்க. ஆ
நீங்கள் குழுவுக்கு வந்துட்டு சார் உங்கள் டேட்டா
நீங்கள் டேரெக்டாக எங்களை டீல் பண்ணலாண்ணா.
கட்டலைனாவே இப்போ நீங்க வந்து கேட்குறீங்க.
ஒரே நிமிஷம் இல்லைங்க. நீங்கள் வந்து அந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா நோட்டில் பிஎம் உங்கள் பிரான்ச்சோட மேனேஜர் நம்பர் இருக்கும், கலெக்ஷனோட சார் நம்பர் இருக்கும். ஒரே ஒரு வாரம் மாற்றி வந்தால் கூட நம்பர் இருக்கும்.
சரிங்க சார், நானும் வந்துட்டு என்ன தெரியுங்களா சொல்கிறேன், கட்ட முடியாதுன்னு சொல்லிங்க.
ம் ம் இப்போ இல்லைன்னா நீங்கள் கிளம்பி பாருங்க, டைம் கொடுக்குன்னு நான் சொல்கிறேன்.
என்கிட்ட இப்போ இல்லைங்க, நான் எனக்கு டைம் வேணும்.
நான் நோட்டில் வேலை தான் செய்கிறேன், டைம் என்னால் தர முடியாது.
ஓகே, சரிங்க சரிங்க.
வேணா நீங்கள் கட்டுறதுக்கு குழுவில் இருக்க ஷேர் பண்ணி கட்ட சொல்லுங்கள், அதுதான் பண்ண முடியும்.
யாருங்க அவங்கக்கிட்ட அவங்க யாருன்னே தெரியாதுங்கிறேன்.
யாருன்னே தெரியாதுன்னா அப்புறம் ஏங்க போங்க வாங்கினீங்க?
ஆ
எங்க
யாருன்னே தெரியாது, லோனை கொடுத்தா வாங்கிடுவீங்களா?
சரி, ஒரு நிமிஷம் இரு.
அங்கே பாருங்க, நீங்கள் ஒரு வருஷம் நல்லா
ஆ
அவர் நம்பர் சொல்லு,
கட்டியிருக்கீங்க, ஏதோ சூழ்நிலை மாறிடுச்சு, இன்னொரு கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படின்னா நாங்கள் போய் கேட்கலாம், நாங்களே பேசலாம்.
நம்பர் சொல்லு.
நீங்கள் வாங்கியே கொஞ்ச நாள் தான் ஆகுது. எத்தனை மாதம் எத்தனை வாரம் கட்டியிருக்கிறாங்க?
யாரு?
என்ன 11 ரூபா 12 ரூபா கட்டிருப்பாங்க, அவ்வளோதான் கணக்கு.
பானம்மாட்ட கேட்டால் வச்சுங்களேன், அந்த அம்மா ஏங்க உங்களை ஜாயின் பண்ணது உங்களுக்கு பானமாக தான் தெரியுங்க.
ஆமாங்க.
அந்த அம்மா உங்களை சேர்த்து விட்டது இன்னொரு ஆளுங்கிறாங்க. அது என்ன சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள்.
உங்களையே தெரியாது அப்படிங்கிறாங்க.
டைம் ஆயிடுச்சுடி.
அவங்க என்ன இதுக்கு வந்து இந்த அம்மா பேசுறாங்க, நீங்க வேணா போய் சேர்றதா இருந்தா மட்டும்தான் சொன்னாருங்க.
ஓவர். டேய் உள்ள போ. வா உள்ள வாடா, உள்ள போ,
அந்த அந்த அம்மா தான் சேர்த்தி விடலைங்க. இந்த அம்மா தான் என்னைய சேர்த்துனாங்க.
இந்த
உள்ள கதவு.
பணம் வந்து 2000 வாங்க சாரு, வாங்குறதுக்கு முன்னாடியே 2000,
அம்மா நேற்று கால் இங்கே பாருங்க, ஒரு நிமிஷமே இங்கே பாருங்கம்மா.
நேற்று பேசினப்போ அந்த அம்மா என்ன தெரியுமா
வாங்கினதுக்கு அப்புறம் 2000.
நீங்கள் என்ன அதையே திருப்பி திருப்பி பேசிட்டு இருந்தாங்கன்னா என்ன?
சொன்னாங்க, நீங்கள் என்ன போ அங்கே போய் பேசிக்கங்க, எனக்கு தெரியாதுங்க.
இல்லைங்க, சொல்லிட்டீங்களா?
அப்போ உங்களுக்கு அவங்களே தெரியுமா? அவங்களுக்கு எப்படி உங்களுக்கு தெரியாத முடியும்?
அவ்வளோதான்.
கிளம்புறது
அதுதான் எல்லாமே இருக்கு. அந்த அம்மா கூட வியாழக்கிழமை வியாழக்கிழமை அவங்களுக்கு அமௌண்ட் எல்லாம் அனுப்புனது எல்லாமே இருக்குது.
அனுப்பிச்சு விட்டதெல்லாம் இருக்குமா. அந்த அம்மா ஒரே பேச்சு எந்த சொல்கிறாங்க, எனக்கு பேலன்ஸ் இருக்கிற 16,000 கேட்குறீங்கன்னா நான் பதில் சொல்கிறேன், 2 பேர்த்த மட்டும் எனக்கு கேட்காதீங்க. ஒன்று வந்து அந்த அம்மா கூட பண்ணுற அம்மா பழனி அம்மா, பழனி அம்மா அந்த அம்மா என்னையும் நல்லா தெரியும். நேற்று ஒரு கூட பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல பழனி அம்மா, எனக்கு ஹரிஸ்கார் தான் தலைவி, அதையும் எனக்கு தெரியும். இன்னொரு அம்மா இந்த அம்மா, இவங்க 2 பேருக்கு மட்டும் தான் சார் எனக்கு தெரியாது. மீதி இருக்கிற 16 பேர்த்துக்கு என்ன பிரச்சனை சொல்லுவேன், நான் பேசுகிறேன் அப்படிங்குது.
அவங்க பார்க்ல எல்லாம் உட்காந்து எழுதுறீங்களா, குழு எழுதுறீங்களான்னு கேட்கும். ஆமாங்க எழுதுறோம் அப்படின்னாங்க. சரி நான் போய் சேர்ந்தேன்.
இல்லை, உங்களுக்கு குழு எழுதுனப்போ எதுவுமே சொல்லலையா?
எல்லாமே பார்க்ல வச்சுதான் இது பண்ணாங்க.
வாங்குற இடத்துல இப்படி தான் கட்டணும், மாதம் இவ்வளோ தவணை, இவ்வளோ வாரம் கட்டணும், எதுவுமே உங்களுக்கு எதுவுமே சொல்லலையா?
பரவாயில்ல பரவாயில்ல தம்பி.
எல்லாமே சொன்னாங்க. எல்லாம் பார்க்ல தான் வச்சு எல்லாம் இது பண்ணாங்க.
அப்புறம் என்னம்மா?
ஷேர் பண்ணி கட்டணும்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கட்டலைனாலும் சரி, உங்கள் குழுவில் வேறு யாராச்சும் கட்டலைனாலும் சரி, நீங்கள் ஷேர் பண்ணி தான் கட்டணும்னு சொல்லியிருப்பாங்க.
காப்பி டீ மருமகன் இருக்கல, அதனால
சரி எல்லாமே எனக்கு தெரியும் சார். எங்களுக்கு இப்போ கட்ட முடியாத சூழ்நிலை, அதனால தான் டைம் கேட்டுட்டு
எல்லாமே மாறும்.
சரி அம்மா, எனக்கெல்லாம் ஒரு பண்ணுங்க, எனக்கு ஒரு பாண்டில் கையெழுத்து மட்டும் போட்டு கொடுங்க.
இருக்கிறேங்க. என்ன பண்றது?
அதாவது எங்கள் குழுவில் இருக்கிற 17 பேர்த்துக்கு எந்த அரியர்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, அதுக்கு நான் பொறுப்பு. கடைசியில் இல்லைண்ணா நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்துருங்க.
அப்படி நான் எப்படி அப்படியெல்லாம் நான் போட்டு தர முடியாதுங்க சார்.
அப்புறம் நீங்கள் அதாவது குழுவாக சேர்ந்து ஒரு குழுவில் அம்மா நீங்கள் உங்களுக்கு தான் கட்டுறீங்க.
என்னோட மட்டும்தான் என்னால கட்ட முடியலன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க, சரிங்களா?
அதாவது அவங்க நீங்கள் அம்மா உங்கள் டேட்
அது கட்ட முடியலன்னா டைம் தானே கேட்கறேங்க.
குழுக்காரங்க வந்திருக்காங்க, இங்கே பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி.
அன்னைக்கு முடியுது. 17 வாரம்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஒரு வருஷம் ஆகுமா.
ஹலோ ஹலோ
2025 தான்.
அதனால் வரைக்கும் உங்கள் குழுவில் இருக்கிற 17 பேர்த்து எங்கேயும் லோன் வாங்க வேணாம்னு சொல்லிடுங்க.
ஜெனிமா, இங்கே குழுக்காரங்க வந்துட்டுருக்குறாங்க, டேடி நின்று பேசிட்டு இருக்கிறாங்க.
நான் என்ன பண்ணுறது?
நான் அப்புறமேல் கூப்பிடவா ஜெனிமா?
நான் அவங்க யாருன்னு எனக்கு தெரியாதவங்க கூட நான் எப்படி
யாருனே தெரியாமல் எப்படிம்மா,
நாங்களும் ஏன்மா இவ்வளோ
பார்க்கறது
யாருனே தெரியாமல் ஒருத்தன்
போராடுறோம்?
என்ன சுஜின்,
வந்து காசு கொடுத்தா வாங்கிடுவீங்களா?
சார்? யாருன்னு அவங்க எனக்கு தெரியாதுங்க சார்.
என்ன சுஜினிமா?
ஆ
மெம்பர் அவங்கள யாருன்னு எனக்கு தெரியலைங்க. அவங்க வந்து சேர்த்து சேர்த்து அப்புறம் இதுல சேர்த்து விட்டுருக்குறாங்க.
ஓகே ஓகே ஜெனிமா, ஓகே ஜெனிமா.
அப்படி எனக்கு எப்படி தெரியுங்க? எனக்கு பானம்மா மட்டும்தான் தெரியுங்க.
அப்புறம் ஏன் நீங்கள் போய் வாங்குனீங்க? பானம்மா மட்டும் தான் தெரியும், பானம்மா நீ யாருனே தெரியாதுங்கிறாங்க.
ஆமா.
நான் சேர்த்து விட்டது ராமருக்கு ஃபோன் பண்ணுங்க.
அப்புறம் அவங்களுக்கு யார் ராமனாவே யாருன்னே தெரியாதுங்க எனக்கு.
அவங்க தான்
அவர் வந்து சேர்த்தி குழு வந்து எழுதிட்டு இருந்தாங்க.
ம்
நானா தான் போய் சேர்ந்தேன்,
ஏன் ஒன்றும் இல்லை,
இப்போ பானுக்கு ஃபோன் பண்ணுறப்போ எனக்கு இங்கேயே தெரியாது பானுக்கு ஃபோன்.
சரிங்களா?
ஏன்னா உங்களுக்குள்ளேயே எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லைங்கிற போது நான் காசுக்கு நான் என்னமா பண்ணுறேன்? உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை இருக்குது, நான் ஒத்துக்கிறேன், ரைட்டு.
நாங்களும் வாரம் வாரம் உங்கள் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நீங்கள் வாங்கினதுக்கு நான் கை கட்டி நின்று பதில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்லைங்க, நான் கட்ட மாட்டேன்னு சொல்லலையே.
அம்மா நீங்கள் கட்டலைன்னா சொல்லுங்க.
கட்டல கட்டலன்னே சொல்லிட்டு இருக்கிறீங்க. கட்ட மாட்டேன்னு சொல்லலைங்க சார்.
அம்மா எல்லாரும் தான் சொல்கிறாங்கம்மா, நீங்கள் இன்னும் 10 வருஷம் கழிச்சு கூட கட்டுவீங்க, ரைட்டுங்களா?
10 வருஷம் கழிச்சு கட்டினா
ஏன் இன்னும் சொல்லுங்கள், நீங்கள் இன்னும் கட்ட மாட்டீங்க, எனக்கு சூழ்நிலை சரியானதுக்கப்புறம் தான் 10 வருஷம் கழிச்சு கூட கட்டுவாங்க. நீங்கள் 10 வருஷம் கழிச்சு கட்டுற வரைக்கும் நாங்கள் என்னம்மா பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு நாள் 2 நாள் அரியரா 14 பேருக்கு நாங்கள் பதில் போய் கை கட்டி நின்று பதில் சொல்லணுமா?
இங்கே பாருங்க, இது ஒன்றும் 10 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கிற பிரான்ச் கிடையாது. பிரான்ச்சை போட்டு 3 மாதம் தான் ஆச்சு.
புது பிரான்ச்.
நான்
ஏய், டைம் ஆயிடுச்சுங்க, டைம் ஆயிடுச்சுங்க.
3 மாதத்துல நீங்கள் பணம் கட்ட மாட்டீங்க, யாருக்கு பதில் சொல்கிறது?
இல்லைன்னா அவர் ஸ்டேஷனுக்காச்சும் அவருக்காச்சும் ஃபோன் பண்ணு. அதே கூப்பிட சொன்னாங்க, வந்து கூப்பிட்டு சொல்லி வரட்டு.
ம்
வேறு என்னதான் முடியாத பட்சத்துக்கு
பன்னீர் கூளைனுக்கும் பன்னீர், கூளைனுக்கும் பன்னீர். உங்க சித்தப்பனுக்கு தான்.
அவர் தான் ஏதோ பிரச்சனைனா கூப்பிடுங்கன்னாருல, கூப்பிட்டு சொல்லி.
ஏன் உட்காரு, ஏன்
அவர் டீ சாப்பிட்ருக்காருங்க.
ஆ ஆமாக்கா, அது டைம் ஆகிட்டு இருக்குதுல்ல.
அவருக்கு உடம்பு சரியில்லாதனால தான் என்னால கொஞ்சம் கட்ட முடியல, டைம் கொடுங்கன்னு கேட்டா
என்ன உட்காந்துருக்குறாங்க.
அம்மா இவ்வளோ நாள் நாங்களும் தான் டைம் கொடுத்தோம், எத்தனை வாரம் எடுத்தீங்க?
சரிங்க சார்.
இன்னும் உங்களுக்கு எத்தனை நாள் டைம் கொடுன்னு கேட்குறீங்க?
சரி என்ன பண்றதுங்க சார்? சரி என்ன பண்றதுங்க?
என்ன பண்ணுறதுன்னா ரெண்டே
அது நீங்கள் என்னம்மா
ஏதோ முடியலன்னா 2 வாரம்.
முடிவுதாம்மா.
கட்டியே ஆகணுங்களா?
நீங்கள் போய் அங்கே சொல்லுங்கள், நீங்கள் போய் அங்கே சொல்லுங்கள், நீங்கள் போய்
இப்பவே கட்டணுங்களா? சரி இங்கேயே இருங்க. நான் எனக்கு அமௌண்ட் இல்லைங்க என்கிட்ட. நான் இங்கே உட்காந்துக்கிற வேலைக்கு போனாதான் கட்ட.
பரவாயில்ல.